நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த 10ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கான குரூப் பி அண்ட் குரூப் சி வேலைவாய்ப்பு 2025ஆம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சரி, வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான பதவிகள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 44,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 14/12/2025 வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டம் முடித்தவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா 38 மக்கள், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ல டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னுமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் குரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen NAVNN Naveen 73585@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அல்லது naveen812244@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடியும் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, மெயில் பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் புரூல இருந்து தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல ஒவ்வொரு ஸ்டேட் வரையும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அகர்தலாக்கு வந்து டோட்டலா 6 காலி பணியிடங்கள், அகமதாபாத் ஸ்டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 காலி பணியிடங்கள், அஜ்மீர் ஸ்டேட்டுக்கு பாத்தீங்கன்னா 11 காலி பணியிடங்கள், பெங்களூருக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, போபாலுக்கு 11, புவனேஸ்வருக்கு வந்து 7, சண்டிகருக்கு வந்து 7, சென்னை லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேராடூனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8, டெல்லிக்கு வந்து 108, கேங்டாக்கு வந்து பாத்தீங்கன்னா 8, குவாஹாத்திக்கு வந்து 10, ஹைதராபாத்துக்கு 6, இம்பாலுக்கு வந்து 0, இந்த நகருக்கு வந்து பாத்தீங்கன்னா 25, ஜெய்ப்பூருக்கு வந்து பாத்தீங்கன்னா 0, ஜம்முக்கு வந்து 7, கலம்பாங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 3, கோல்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா 6, கொல்கத்தாக்கு வந்து 1, லீக்கு வந்து 10. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதா வந்து தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக you are கேஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 160 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா 72 காலி பணியிடங்கள் உங்களுக்கு வந்து ஓபிசி கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 42 54 வந்து கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 34 வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 362 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க.
இந்த போஸ்டிங்கோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா www.ncs.gov.in. இந்த வெப்சைட் மூலியமாக தான் நீங்க வந்து விண்ணப்பிக்க முடியும். இதுல நம்ம பார்க்க போற முதல் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து குரூப் சி நான் கெசட்டடுக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. லெவல் 1க்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா 18,000 முதல் 56,900 வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நோட்டுன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலோன்ஸ் 20% இருக்கும். கேஷ் காம்பன்சேஷன் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஹாலிடேஸ் பேமெண்ட்டும் வந்து கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் உங்களுக்கு வந்து 18 முதல் 25 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். 14/12/2025 வரை தான் விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட்டுக்கு வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் எஸ்சி எஸ்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ்க்கு வந்து ஓபிசி வந்து கொடுத்துருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து 40 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேட்டகரி வைஸா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல டயர் 1 டயர் 2ன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டயர் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா 1 ஹவர் நடக்கும், 100 மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. அதுல ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், quantitative aptitude, numerical, English language, negative mark also இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக டயர் 2 பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா descriptive test and English language compensation நடக்கும். இதுக்கு வந்து 1 ஹவர் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. 50 மார்க்குக்கு 50 கொஸ்டின் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க மேலே ஆர்டிகல் வந்து கொடுத்துருக்கோம். இல்ல பண்ண கீழே லெஃப்ட் சைடு கார்னர்ல, அதாவது இப்போ இங்க வீடியோ வந்து போயிட்டு இருக்கிற இந்த மாதிரி லெஃப்ட் சைடு கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஜஸ்ட் வந்து நீங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் TNPSC, TNEB, TNSTC, aptitude test, banking sector இந்த மாதிரி பல துறைகளுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்க ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நோட் 1 பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் வந்து you are கேட்டகரிக்கு வந்து 30 செட் பண்ணியிருக்காங்க 100க்கு, ஓபிசிக்கு 28, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 25, எக்கனாமிக்கல் வீக் பர்சனுக்கு வந்து 30 வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் தான் வந்து டயர் 2க்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டயர் 2ல வந்து பாத்தீங்கன்னா 20 அவுட் ஆஃப் 50க்கு வந்து 20 மார்க் வந்து கண்டிப்பாக இருக்கணும். சோ இதுல வந்து சிட்டி ஆஃப் எக்ஸாமினேஷன் நமது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் இருக்குது. அப்ளை பண்றதுக்கான லிங்க், அபிஷியல் வெப்சைட் லிங்க், இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக இது 14/12/2025க்குள் வந்து விண்ணப்பிக்கணும். ஃபைனல் வந்து பார்க்க போறது எக்ஸாமினேஷன் ஃபீஸ். இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட்டுக்கு வந்து 500 ரூபாய் வந்து சொல்லி 550 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுல மேல் கேண்டிடேட், ஜெனரல், எக்கனாமிக் பர்சன், ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 100 ரூபாய், ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 550 ரூபா. ஸோ டோட்டலா வந்து 650 ரூபா வந்து பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ஆன்லைன் ஆஃப்லைன் பேமெண்ட் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க எது வேணாலும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். So warning details, general instruction details எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்பவே நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen NAVNN Naveen 73585@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹைப் பட்டன் இருக்கும். அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். So thank you friends, thank you so much, all the best for your career.